நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்பதான் தம்பி சின்னதுரை, naanguneri chinnadurai அந்த பையன் வந்திருந்தாப்புல. அவரை சந்திச்சு சில பல தரவுகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். உள்ளபடியே ரொம்ப வேதனையா இருந்துச்சு. நேரா பார்த்தோன்னே ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அவருடைய கையை இப்போ டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. அந்த வெட்டுப்பட்ட கையை இந்த சுண்டூர்ல அப்படியே வளைஞ்சு போயிருக்குது. அதே மாதிரி சந்திரா செல்வி தங்கை இருக்காங்க இல்லையா, தன்னுடைய அண்ணனை வெட்ட வர்றப்ப அப்படி தடுத்தாங்க தெரியுமா, அந்த வீரமங்கை சந்திரா செல்வி. அந்த பொண்ணுடைய கையில பார்த்தோம்னா அந்த அருவா வந்து கொத்தி அப்படியே இழுத்துருக்கானுங்க. அப்படியே அந்த எல் ஷேப்ல இருக்குது. அதான் டிஸ்பிளே காட்டுறேன் பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக தாக்கப்பட்ட நபர்கள் தான் naanguneri chinnadurai மற்றும் சந்திரா செல்வி. தாக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? ஒண்ணும் கிடையாது. என்னோட நீ அதிகமா பிடிக்கிறியாடா, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி தாக்கிய அந்த மாணவர்களும் படிப்பில் மேல வர வேண்டும் அப்படின்ற மாதிரி பதிலுக்கு தன்னுடைய கருத்தியல் மூலமாக, தன்னுடைய கல்வியின் மூலமாக பதிலடி கொடுத்திருக்காரு naanguneri chinnadurai அவர்கள். ஸோ அவரை ஒரு சில பேட்டி வரை எடுத்தேன். வாய்ஸ் வந்து ரொம்ப டல்லா, ரொம்ப கம்மியா கேட்குது. ஸோ அதனால அவர் பேசின அந்த கிளிப்பிங் கூட இடையில காட்டுறேன். அதோட சேர்த்து நாம கொஞ்சம் அவர் சொன்ன கருத்தியல கொஞ்சம் மெருகேற்றி கூட கொஞ்சம் சொல்லிடுவோம். அதாவது அந்த பையன்கிட்ட நான் கேட்டப்ப அந்த பையன் சொல்றாப்புல, என்னை தாக்கிய மாணவர்களும் கல்வியில நல்லா மேல வரணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. ரெண்டாவது வந்து இந்த கயிறுலாம் கட்டாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏதாச்சும் நீங்க சொல்றதா இருந்தா, சில அட்வைஸ் சொல்றதா இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க?
கயிறு கட்டக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும்.
ஒற்றுமையா இருக்கணும். சும்மா தைரியமா பேசுங்க, சத்தமா பேசுங்க.
எல்லாரும் நல்லா படிக்கணும், ஒற்றுமையாக படிக்கணும்,
படிக்கணும், எல்லாம் நல்லா படிக்கணும். சிறப்பு. இந்த கயிறு கட்டப்படுவது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அந்த கயிறு எதுக்காக கட்டுறாங்க அப்படின்னா, ஒரு அடிமைத்தனத்தை வந்து வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அந்த கயிறு வந்து கட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டியுமே வந்து கயிறு கட்டியிருக்காங்கன்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு அடிமைத்தனத்தோட இருக்கிறேன், இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்காக அடிமைத்தனமா இருக்கிறேன். அந்த காலத்துல வந்து கயிறு கட்டுவதன் மூலமாக தான் அடையாளப்படுத்துவாங்க. இவன் வந்து இந்த ஜாதியக்காரன், இவன் இந்த ஜாதிக்காரன் அப்படின்ற மாதிரி கயிறு கட்டுவதன் மூலமாக தான் அடையாளப்படுத்துவாங்க. ஸோ பார்ப்பனியர்கள் எல்லாமே அந்த காலத்துல வந்து ஈஸியா எளிதா வந்து கண்டறிஞ்சுக்கிடுவாங்க. கயிறு கட்டிய நபருக்கு ஃபுல்லாமே இந்த ஜாதியை சார்ந்தவங்க அப்படின்ற மாதிரி கண்டறிஞ்சு அதன் மூலமாக ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ கயிறு கட்டுவதனுடைய பின்னணியே என்ன அப்படின்னா, இவன் இந்த ஜாதிக்காரன் அப்படின்ற மாதிரி தீட்டு கடைபிடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதான் அந்த கயிறு கட்டுற விஷயம். ஸோ அந்த தம்பி சொல்றான், நீ வந்து கயிறு கட்டாதீங்க மாணவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ரொம்ப நுட்பமா சொல்றான். உண்மையாவே கருத்தியல் மூலமாக செதுக்கப்பட்ட ஒரு நபரா வந்து அந்த தம்பி இருக்கான். ரெண்டாவது, படிங்கப்பா அப்படின்றான். நல்லா படிங்க, வாழ்க்கையில படிப்பு தான் முக்கியம், கல்வி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அந்த தம்பி சொல்றான். ரெண்டாவது, நான் ஒரு கேள்வியை தூக்கி முன் வச்சேன். ஏன்னா அந்த வெட்டப்பட்ட பொழுது viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் thirumavalavan அவர்கள் ஸ்பாட்டுக்கு போயிருந்தாரு. ஸ்பாட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு தாய் மாதிரி அந்த முடியெல்லாம் கோதி விட்டு அந்த தம்பிகிட்ட வந்து அப்படியே பக்குவமா கேட்கிறாரு, என்ன பாச்சு ஏது பாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அப்போ கேட்டேன், அந்த ஃபீலிங்ஸ் தான் எப்படி தம்பி இருந்துச்சு அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு இவ்வளவு தூரம் நெருங்கி வந்துலாம் கேட்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தம்பி சொன்னான்.
பார்க்கணும். அவன் சொன்னால் ஆறுதலாக இருக்கும்.
அவர் சொன்ன ஆறுதலா இருக்கும்.
ஆமாம்,
நேரா வந்தாருல அடுத்து நேரா வந்து அந்த வீடியோ பார்த்தே பாப்பா உங்க கூட தான் ரொம்ப நேரம் பேசினாங்க நினைக்கிறேன்.
ஆமாம், வந்தாங்க.
உங்க கூட என்ன பேசினாரு அண்ணன்?
அது சென்னைக்கு வந்து படிங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன்.
ம் ம் சரி. ஆ ஆ ஆ சொல்லு, சும்மா சொல்லு. சென்னைக்கு வந்து படிங்க. ம்
நான் எல்லாரும் பார்த்துக்கிடுவேன், தைரியமாக இருங்க.
ம் ம் சரி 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 சரி. இது அப்புறம் அந்த அவர் வந்து இந்த திருமானை வந்து அந்த உங்களை பார்த்து பேசுகிறப்பெல்லாம் நான் இது வரைக்கும் அந்த யார்ட்டையும் அந்த மாதிரிலாம் பார்த்ததில்லை. அவர் வந்து அப்படியே தலையை அப்படியே கோதி விட்டு இந்த காயத்தெல்லாம் அப்படியே எடுத்து பார்த்தாரு. ஒரு எனக்கே புல்லரிச்சு, இந்த வீடியோ பார்க்குற புல்லரிச்சிச்சு.
ஆமாம்,
அந்த அளவுக்கு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் க்ளோஸாக இருப்பாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் வந்து அந்த மாதிரி பார்க்குறப்போ உங்களை என்ன ஃபீல் பண்ணி அவர் வந்து தலையை கோதி விட்டு டாக்டர்லாம் ரொம்ப நேரம் பேசினாரு. அவர் எப்படி பார்த்துக்கிறீங்க நம்மளாம் கேட்டால் அப்போ உங்களை அந்த மாதிரி கேரிங்கோட பார்த்தாரு, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம்.
அப்புறம் யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க.
ம் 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 சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
வர வச்சு பார்த்துட்டு போங்க. அண்ணன் நல்லா எல்லாம் பார்த்தாங்க. அண்ணாவுக்கு எல்லாம் எங்கே அடிபட்டிருக்கு எல்லாம் பார்த்தாங்க, கை வச்சு பார்த்தாங்க.
ம் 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 ம்
மித்த யாரும் அப்படி பார்க்க மாட்டாங்க, சும்மா பேசிட்டு அப்படி போயிடுவாங்க.
ம். உள்ளபடியே விடுதலை சிறுத்தை கட்சி அதே மாதிரி இதர பிற ஜனநாயக அமைப்புகள் அவங்க வந்து களத்துல இறங்கல அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுல வந்து ஏதோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு மூலையில இன்னமும் கூட ஜாதி அட்ராசிட்டியின் மூலமாக மக்கள்லாம் பாதிக்கப்பட்டுதான் இருக்காங்க. அது வந்து ஈஸியா எளிதா நம்ம எல்லாமே கடந்து போய்கிட்டு தான் இருக்கோம். நிறைய விஷயம் வெளியே தெரிவதே கிடையவே கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து களத்துல இறங்கி போராட்டங்கள் பண்ணல, இந்த விஷயத்தை வந்து மக்கள் மன்றத்துல வந்து அடையாளப்படுத்தல அப்படின்னா கண்டிப்பான முறையில யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு சின்னதுரை வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்க மாட்டான். இதை யதார்த்தமான உண்மை, நிதர்சனமான உண்மை, கண்டிப்பான முறை எல்லாருமே ஏத்துக்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி இதை அடையாளப்படுத்தல, இப்ப ஏற்படும் அட்ராசிட்டி நடந்திருக்கு அப்படின்னா மாதிரி அடையாளப்படுத்தல அப்படின்னா பத்தோட பதினொன்னா எல்லாரும் ஈஸியா கடந்து போயிருப்பாங்க இல்லையா? யாரு வந்தாங்க? யாரு வந்தா? பாதிக்கப்பட்ட வெட்டுப்பட்டவன் தமிழன் தானே, அந்த பையன் தமிழன் தானே, உங்க பாஷையில சொல்றாந்தா பூர்வ குடிகள் தானே. அந்த பூர்வ குடி பாதிக்கப்பட்ட மாணவனுக்காக எத்தனை பேர் வந்தாங்க? எந்தெந்த கட்சி வந்துச்சு? விடுதலை சிறுத்தை கட்சி வந்துச்சு, இதர பின்ன ஜனநாயக அமைப்புகள் வந்தாங்க. வேற யார் வந்தா? இந்த சனாதனம் பேசுகின்ற கட்சிகள் கூட கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டு எந்த நபருமே வெளியே வரல விடுதலை சிறுத்தை கட்சியை தவிர, சரிங்களா? அதனால இதான் சொல்றேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த பேரியக்கம் இந்த விஷயத்தை அடையாளப்படுத்தல அப்படின்னா வெளியில தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. சோ இந்த மாதிரி என் தம்பி வந்து இந்த மாதிரி விசிகா வந்து போராட்டம் பண்ணாங்க, திருமானை வந்து என்கிட்ட பேசினாரு, உள்ளபடி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த தம்பி சொன்னான். அந்த தம்பிகிட்ட பேசி முடிச்சுட்டு அந்த வீரமங்கை, அதாவது சந்திரா செல்வி சின்னதருடைய தங்கை, அந்த தங்கைகிட்ட பேசினேன். என்னம்மா நீ என்னம்மா படிக்க ஆசைப்படுற அப்படின்னு கேட்டோடனே அந்த பொண்ணு சொன்ன பதிலை கேட்டு உள்ளபடியே புல்லரிச்சிருச்சு. நமக்கு வந்து ரொம்ப வருத்தமா வேற இருந்துச்சு. ஏன்னா அந்த பாப்பா என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து மருத்துவர் ஆகணும், வந்து டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகிறது என்னுடைய கனவு அப்படின்னு சொல்றாங்க. உள்ளபடியே உனக்கு பாராட்டுகள். வேற நீ என்னம்மா படிக்கிற, என்ன படிக்கணும்னு ஆசைப்படுற எதிர்காலத்துல? நீ டாக்டரா? 10வது போறாங்க, ஆக்சுவலா 9th படிச்சுட்டு இருக்காங்க, 10வது போறாங்க. நான் டாக்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த நாட்டினுடைய சாப கேடு, மருத்துவம் படிக்க முடியாத சூழல் இந்த தமிழ்நாட்டுல இருக்குது.
மருத்துவம் படிக்க முடியாத சூழல். கண்டிப்பா நம்மள அந்த தங்கையினுடைய கனவை நம்ம எல்லாம் சேர்ந்து நிறைவேற்றுவோம் அப்படின்றது இந்த காரணம் வேலை சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்துல நாங்குநேரி மாணவன் சின்னதுரை பார்த்தோன்னே புள்ள எரிச்சிருச்சு, வாடா தம்பி அப்படின்ன மாதிரி கூப்பிட்டு வச்சு கட்டி அணைச்சிக்கிட்டோம். அவ்வளோ ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அப்படியே இந்த ஒரு பக்கம் அந்த கையை இறக்காமையே வச்சிருக்கான், மடக்காமையே வச்சிருந்தான். என்னதுன்னு கேட்டோடனே அந்த மாதிரி வெட்டுப்பட்டதன் விளைவுகளால சரியா மடக்க முடியல, கை சரியா ஃபங்க்ஷன் ஆகல. ஒரு சிறுவனுக்கு எவ்வளவு பெரிய ஜாதிய கொடுமைகள் அப்படின்றத பாருங்க. இந்த இடத்துல நம்ம முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். கல்வி என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தின் மூலமாகத்தான் இந்த தம்பி இன்னைக்கு வெளியே தெரிஞ்சிருக்கான். அதுவும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். வெட்டுப்பட்ட உடனே அந்த தம்பி வந்து ஒருவேளை படிப்புல கோட்டை விட்டுருந்தான் அப்படின்னா இன்னைக்கு பேசு பொருளாகவும் மாறி இருக்க மாட்டான், சரிங்களா? விடுதலை சிறுத்தை கட்சி அடையாளப்படுத்தின ஒரு விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த தம்பி தானாக படித்து வெளிவந்ததன் மூலமாகத்தான் இந்த தம்பி இந்த அளவுக்கு ஓரளவுக்கு பெரிய வெளியில பேசு பொருளா மாறி இருக்கான். முதலமைச்சர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் Thirumavalavan அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே காரணம் கல்விதான். ஆனா இன்னைக்கு என்ன சொல்லுவானுங்க, ஆடு மாடு மேய்ங்க, மாடு மேய்ச்சி பொழைச்சிங்க, மண்பாண்டங்கள் செஞ்சா நமக்கு வந்து நிறைய லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம், இப்படி மாதிரிலாம் ஆசை வார்த்தைகள் காட்டுவதற்காக போலி தமிழ் தேசியவாதிகள் இந்த தமிழ்நாட்டுல இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையுமே கண்டறிஞ்சு வழக்கமாத்தால அடிச்சு வரட்டணும் அப்படின்றது இந்த காணொலியில சொல்லிக்கிறேன். யாரை சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு யூகிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து கல்வி ரொம்ப முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகின்ற நபர்கள் எல்லாமே தன்னுடைய புள்ளக்குட்டி எல்லாத்தையுமே வந்து ஸ்கூல்ல படிச்சு வச்சிருக்கானுங்க, பெரிய பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறானுங்க. அல்ல லட்ச லட்சமா காசு கட்டி கோடி கோடியா காசு கட்டி ஈழ பிச்சை எடுத்து வாங்கி தின்று அந்த காசு மூலமா தன்னுடைய புள்ள குட்டி மட்டும் படிக்க வைப்பாங்களாமா. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற குழந்தைகள் யாருமே கல்வி பயிலாதீங்க, ஆடு மாடு மேய்ச்சி பொழைச்சிங்க, நல்லா பால் பீச்சு பொழைச்சிக்கங்க, இதெல்லாம் லாஜிக் இருக்கா அதெல்லாம்? ஸோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையுமே சின்னதுரை அவர்கள் தன்னுடைய கல்வியின் மூலமாக திருப்பி அடித்திருக்கின்றார் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.